நேரு குடும்பத்தில் இந்திரா காந்திக்கும் ஃபெரோஸ் காந்திக்கும் பிறந்தவர் ராஜீவ். இவருக்கு சஞ்சய் என்று ஒரு தம்பி உண்டு. பிறந்து மூன்றே ஆண்டுகளில் இந்தியாவிற்கு விடுதலை கிடைத்தது. ராஜீவின் தாத்தா ஜவஹர்லால் நேரு பிரதமரானார். ராஜீவின் குடும்பம் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அலகாபாத்திலும் பின்னர் லக்னோவிலும் குடியேறியது. ராஜீவ் இந்தியாவில் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு பொறியியல் படிப்புக்காக லண்டன் புறப்பட்டுச் சென்றார். முதலில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலும் பின்னர் இம்பீரியல் கல்லூரியிலும் சேர்ந்தார். ஆனால் இரண்டிலும் படிப்பை முடிக்காமலேயே இந்தியா திரும்பிவிட்டார். அவர் திரும்பி வந்த காலத்தில் இந்தியாவில் தன் அம்மா சக்தி வாய்ந்த பிரதமர், தம்பி காங்கிரஸ் கட்சியில் செல்வாக்கு மிக்க தலைவர். இருந்தாலும் ராஜீவிற்கு அரசியலில் பெரிய ஈடுபாடு இல்லை. இந்தியன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தில் ஒரு சாதாரண விமானியாக பணிக்கு சேர்ந்தார். அப்படி பல நாடுகளுக்கு பறந்து கொண்டிருந்த போதுதான் கிரேக்க உணவகம் ஒன்றில் பணியாற்றி கொண்டிருந்த இத்தாலியை சேர்ந்த சோனியாவை காதலித்து மணந்தார். ராகுல், பிரியங்கா என இரு பிள்ளைகள் பிறந்தனர். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக போய்க் கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் தம்பி சஞ்சய் காந்தி திடீரென மரணமடைந்தார். காங்கிரஸ் கட்சியில் சஞ்சய் விட்டு சென்ற வெற்றிடத்தை நேரு குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் நிரப்பியே ஆக வேண்டிய கட்டாயம். ராஜீவை தவிர வேறு யாரும் இல்லை. ஆனால் அவருக்கு அரசியல் என்றாலே பிடிக்காது. என்ன செய்வது என குழம்பி இருந்தது காங்கிரஸ். நான் ராஜீவிடம் பேசுகிறேன் என்றார் இந்திரா காந்தி. வேறு வழியின்றி ராஜீவும் ஒப்புக்கொண்டார். தம்பி சஞ்சயின் அமேதி தொகுதியில் களமிறங்கினார் ராஜீவ் காந்தி. அமோக வெற்றி பெற்று மக்களவை உறுப்பினரானார். ராஜீவை பிரதமராக்கும் திட்டத்துடனேயே இந்திரா அவரை அரசியலுக்கு இழுத்து வந்தார் என்று எதிர்க்கட்சிகள் விமர்சித்தன. அரசியலுக்கு வந்து ஓரிரு ஆண்டுகள் கூட ஆகாத நிலையில் அகில இந்திய இளைஞர் காங்கிரசின் தலைவர் பதவி ராஜீவிற்கு வழங்கப்பட்டதும் இதற்கு ஒரு காரணமாக சொல்லப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நாலில் இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்டதும் இந்தியாவின் பிரதமரானார் ராஜீவ் காந்தி. ராஜீவின் ஆட்சி காலத்தில் நாட்டில் பல்வேறு புதுமைகள் அரங்கேறின. கணினியில் நம் இந்தியர்கள் அசத்தி வருகிறார்கள் என்றால் அதற்கு ராஜீவ் காந்தி கொண்டு வந்த தகவல் தொழில்நுட்ப புரட்சிதான் காரணம். அது மட்டுமல்ல, உலகமயமாக்கலுக்கு இந்தியா என்னும் சந்தையை திறந்து விட்டதன் மூலம் பன்னாட்டு நிறுவனங்கள் இங்கே காலடி எடுத்து வைக்க காரணமாக இருந்தவரும் ராஜீவ் காந்திதான். ஊழல் மலிந்து கிடந்த பொதுத்துறையை மட்டுமே நாடு நம்பியிருந்த காலகட்டத்தில் சர்வதேச நிறுவனங்கள் இங்கே எளிதில் நுழைந்து தொழில் செய்யும் வகையில் வசதி வாய்ப்புகளை செய்து கொடுத்ததன் மூலம் நவீன தொழில் புரட்சிக்கு வித்திட்ட ராஜீவ் காந்தி பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கு ஆகஸ்ட் இருபது.